திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மானை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம்கி வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் mageshiyer. இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள் புதன்கிழமை. உலகமெங்கும் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் திருக்கோயிலில் மட்டுமல்லாது எல்லா கோயில்லையும் விசேஷமான வழிபாடு நடக்கும். ஏன்னா ஒரு கோயில் இருக்குது, இப்போ முருகர் கோயில்னால் முருகர் இருப்பார், சில இடங்களில் சிவபெருமான் இருப்பார், இல்லாமல் இருப்பாங்க. இப்படி ப பல கோயில்களில் வெறும் மூலஸ்தானம் மட்டும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் எந்த கோயில், எப்படிப்பட்ட கோயில், எப்பேற்பட்ட கோயிலாக இருந்தாலும் விநாயகர் பெருமான் இல்லாத கோயிலே இருக்காது. அட்லீஸ்ட் அந்த தூண்லையாவது அங்கே இருப்பார் தும்பிக்கை ஆழ்வாராக. இப்படி விநாயகர் பெருமானை வழிபட்டு நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் அவர் வழிவகுத்து கொடுப்பாருங்கிறது தான் உண்மை. விநாயகர் பெருமான் ஒரு மனிதனுடைய பிறப்பை உணர்த்தக்கூடிய அற்புதமான சக்தி, மூலாதாரமாக இருந்து செயல்படுறாங்க. அதுதான் அவ்வை பிராட்டி சொல்கிறாங்க, சீதக்கலப செந்தாமரை போம் பாதச்சிலம்பும் பழையசை பாட பொன்னர ஞானம் பூங்குயிலாடையும் வண்ண மருங்கில் வளதர எரிப்ப பேழை வயிறும் பெரும்பாலும் தொழும். எப்படி பிள்ளையாரை பற்றி ரொம்ப அழகாக அவ்வை பிராட்டி சொல்லக்கூடிய பாடல்கள் இருக்குது. எப்போவுமே அவருடைய அகவல் படித்தா நமக்கு தகவல் கிடச்சிரும்னு சொல்லுவாங்க. அவரை வழிபட்டு வந்தோம்னா எல்லா காரியமும் வெற்றி. அப்பேற்பட்ட அற்புதமான எத்தனையோ பேர் சங்கடகர சதுர்த்தி இப்படி மாதம் மாதம் வரக்கூடிய சதுர்த்தி விரதத்தை கடைபிடிப்பாங்க. நான் பிள்ளையாரை வழிபட்டு தான் இந்த அளவுக்கு இருக்கேன் சார்னு பல பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒருவேளை நான் வந்து இந்த சதுர்த்தியில் என்னால் வழிபட முடியல, கோயிலுக்கு போக முடியல, என்னால் வேலை எப்படி, நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்கிறேன், மனசில் மட்டும் பிள்ளையாரை நினச்சிப்பேன், எனக்கு பிள்ளையார்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லக்கூடியவங்க ஏராளமான இருப்பாங்க. அவர்களுக்கு ஒரு புத்தாய்ப்பான ஒரு அற்புதமான நாள் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன வேண்டினாலும் நடக்கும். சௌக்கியம், சௌபாக்கியம், ஆரோக்கியம், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் விநாயகர் பெருமான் காரக காரணித்துவமாக இருக்கக்கூடியவர். அவரை வரக்கூடிய இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நாள் நம்ம பிள்ளையார் வாங்கி வீட்டில் வைத்து, வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலையில, இல்லை அப்படின்னா ஒரு தாம்பாளத்தில் அரிசி வச்சு நெல் வச்சு அது மேலே பிள்ளையாரை வச்சு, பிள்ளையாருக்கு அப்பம் அவில் பொறி, அதே மாதிரி கொழக்கட்டை மோதக பிரியர்னு சொல்லுவாங்க, அப்படி நைவேத்தியம் பண்ணி அருகம்புல் எடுத்து ரெண்டு அர்ச்சனை, குழந்தைகள் அர்ச்சனை பண்ணட்டும், நீங்கள் படிங்க. ஓம் கம் கணபதே நமக, ஓம் கம் கணபதே நமக, ஓம் கம் கணபதே நமகன்னு பிள்ளையாரை பதினாறு முறை சொல்லுங்க. விநாயகப் பெருமானுடைய போற்றிகள், விநாயகப் பெருமானுடைய நாமங்கள், விநாயகப் பெருமானுடைய அகவல் இதை படிங்க. அப்படி அகவல் படித்து விநாயகப் பெருமானை வணங்கி வேண்டி தோப்பு கர்ணமிட்டு மனசார வேண்டினோம்னா மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமல கர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகர் உங்களை காப்பார். அந்த விநாயகர் பெருமான் உங்களை கண்டிப்பாக என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல்களை சத்தியமாக காப்பாற்றுவார். நான் நிறைய வீடுகளுக்கு நான் வாஸ்து பார்க்க போகும் பொழுதும் ஐரோப்பா நாட்டில் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் என்ன வந்து அவங்க கூப்பிட்டு போகும்போது வீட்டுக்கு முன்னாடி திருஷ்டி பிள்ளையார் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும், வீட்டுக்குள்ளே பிள்ளையார் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நிறைய பேருக்கு எருக்களம் விநாயகர் கொடுத்துருக்கேன். அந்த எருக்களம் விநாயகர் வீட்டுக்கு வந்ததுலேருந்து எங்கள் வாழ்க்கையே மாறிடுச்சு சார்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இங்கேருந்து இருபதாயிரம் கிலோமீட்டர், இந்திய திருநாட்டிலேருந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் அங்கே கடந்து வந்து எருக்களம் பிள்ளையார் கொடுக்குறாங்க. வச்சு அடுத்த வாட்டி போகும்போது சார் ரொம்ப நல்லா இருக்கா சார், என்னமோ பிள்ளையார் எங்கள் வீட்டில் வந்ததுலேருந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. ஏன்னா மனதில் நினைப்பதை எண்ணி எண்ணி இருக்கிறத அதை எண்ணி எண்ணி காரியத்தை முடிச்சு கொடுத்துருவார். ஏன்னா அவர் சிந்தாமணி கணபதி, சிந்தையில் இருக்கக்கூடியதை ரொம்ப அழகாக நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமாக கணபதியாக இருக்கார். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். உலகமெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்கள்லையும் விநாயகர் சதுர்த்தி திருவிழா மிக சிறப்பாக நடக்கும் பொழுது அந்த அந்த ஃப்ரீக்குவென்சி லெவலில் நம்மளுடைய பக்தியும் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வேண்டுதலும் யூனிவர்ஸுக்கு போகும், விநாயகர் பெருமானுடைய பாதத்துக்கு போகும். எண்ணிய காரியங்கள் கண்டிப்பாக நடக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடி மூன்று ஐந்து ஏழு ஒன்பதாவது நாள் டெய்லி காலை மாலை விநாயகரை வேண்டி அதுக்கப்புறம் கடைசி நாள் பிள்ளையாரை கொண்டு போய் நம்ம கரைக்கலாம். மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், ஏழாவது நாள், ஒன்பதாவது நாள், பதினோராவது நாள், இப்படி நாட்களை பிரித்து வைத்து பிள்ளையாரை கொண்டு போய் ஓடும் தண்ணீரில் கலைச்சி விடுறது ரொம்ப விசேஷம். அப்படி வேண்டிண்டா இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே உங்களுக்கு நினச்ச காரியங்கள் கண்டிப்பாக கை கொடுக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வெற்றி பெறும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.